மண்ணில் இன்பங்களை பெற வேண்டி சுதந்திரத்தின் மாண்புதனை இழப்பீரோ, கண்ணிரண்டு விட்டு சித்திரம் வாங்கினால் கைகொட்டி சிறியாரோ, சேதமில்லாத ஹிந்துஸ்தானம், சேதமில்லாத ஹிந்துஸ்தானம், இதை தெய்வம் என்று கும்பிடி பாப்பா என்று பாரதி பாடிய சேதமில்லாத ஹிந்துஸ்தானம் அமைய வேண்டி தங்களது இன்னிரிந்த அனைத்து வீரத்தியாகிகளுக்கும் என்னுடைய முதற்கண் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ராணா பிரதாப சிம்மன் காலம் தொட்டு அயோத்தியிலே ஸ்ரீராமபிரானுக்கு ஆலயம் அமைக்க வேண்டி தங்களது இன்னுயிரை ஈந்த ராம் கோத்தாரி சரத் கோத்தாரி சோல் வரை அனைத்து வீர தியாகிகளுக்கும் என்னுடைய வீர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சாயம் போன செங்கொடியை தங்கள் ரத்தத்தால் சிவப்பாக்கிய சீனத்து மாணவர்களுக்கு என்னுடைய வீர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தமிழகம் இது நாத்திக பூமி இல்லை, இது ஆத்திக பூமி. குண்டு வைக்கின்ற பயங்கரவாதிகளுக்கு இங்கு இடமில்லை என்று சொல்லி Hindu Munnani என்ற ஆலமரத்திற்கு தங்களது ரத்தத்தை தண்ணீராக ஊற்றி வளர்த்திட்ட கோவை வீரகணேஷ் முதல் கோவை சசிகுமார் வரை அனைத்து வீர தியாகிகளுக்கும் என்னுடைய வீர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்துக்களுக்காக வாதாட போராட பரிந்து பேச Hindu Munnani என்ற அமைப்பை நிறுவி இருபதாம் நூற்றாண்டின் இன்னொரு விவேகானந்தர் என்று இந்து மக்களால் அடையாளம் காட்டப்பட்ட வீரத்துறவி ராமகோபால் நாயர் அவர்களுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு சென்னை கொடுங்கையூரில் ஒரு வீட்டில் மர்மமான நபர்களுடைய நடமாட்டம் இருக்கிறது என்று காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்படுகிறது. முதலிலே காவல்துறை அசட்டையாக இருக்கின்றது. திரும்ப திரும்ப தகவல்கள் வந்த பின் அந்த வீட்டை சோதனையிடுவதற்காக மிக நவீன ரக ஆயுதங்களோடு காவல்துறையினுடைய அன்றைய சென்னை கமிஷனர் சிவனாண்டி அவருடைய தலைமையிலே ஒரு குழுவானது அந்த வீட்டை முற்றுகையிட்டு சோதனை செய்கிறது. அந்த வீட்டினுள்ளே கோவை அல்லும்மா பயங்கர பயங்கரவாத இயக்கத்தினுடைய தலைவர் பாஷாவும் அவரோடு சேர்ந்து சிலரும் கைது செய்யப்படுகிறார்கள். அந்த வீட்டினுள்ளே மிக நவீன ரக ஆயுதங்களும் கிலோ கணக்கிலே வெடிமருந்து பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டு அனைத்தும் பறிமுதல் செய்யப்படுகின்றது. இந்த சம்பவம் நடந்த உடனே சிவனாண்டி கமிஷனர் அவர்கள் பத்திரிகைகளுக்கு ஒரு பேட்டி கொடுக்கிறார். என்ன பேட்டி கொடுக்கிறார் தெரியுமா? இந்த வெடிப்பொருட்கள் அனைத்தும் இவர்களுடைய சதி செயல் நிறைவேறி வெடித்திருந்தால் சென்னையினுடைய முக்கால்வாசி பங்கு நகரமே அழிந்து விட்டிருக்கும் என்று ஒரு பயங்கரமான அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிடுகின்றார். அப்பொழுது அந்த பாசாவோடு சேர்த்து கைது செய்யப்பட்டவர்களே தமிழகத்தையே சில நாட்களாக பீதியில் ஆழ்த்தியிருந்த மனித பெண் மனித வெடிகுண்டான ஆயிஷா என்கின்ற ஒரு பெண்ணும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யார் இந்த ஆயிஷா? இந்த ஆயிஷாக்கும் இந்த சம்பவத்துக்கும் என்ன தொடர்பு? விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்புல தினசரி காலேஜுக்கு பஸ்ல போயிட்டு இருக்கா ஒரு பெண், சங்கீதா என்ற ஒரு பெண். பஸ்ல போகும்போது அங்க பஸ்ல பக்கத்துல பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு வாலிபனுடைய உரசல்ல காதல் வந்து உரசி உரசி லவ் வந்து அந்த பொண்ணு அந்த பையனை திருமணம் செய்ய முடிவெடுக்கிறார். அவளுடைய வீட்டிலே போய் சொல்கிறார், நான் இந்த மாதிரி ஒரு பையனை காதலிக்கிறேன், அவனை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று. அவருடைய பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அவர் வேற மதத்தை சார்ந்தவர், நாம் மதம், இது செட் ஆகாதுன்னு சொல்றாங்க. ஆனா அதை கேட்கல அந்த பெண் சங்கீதா என்ன செய்யறா? திடீர்னு ஒரு நாள் காணாமல் போய்கிறார். அவள் காணாமல் போன அந்த சங்கீதாவும் அவளுடைய காதலனும் தஞ்சமடைந்த இடம் மதுரையில் உள்ள ஒரு முஸ்லிம் அமைப்பினுடைய அலுவலகத்திலே தஞ்சமடைகிறார்கள். அவர்களுக்கு அங்கு திருமணம் நடக்கின்றது. அந்த சங்கீதா அன்றைக்கு மதமாற்றப்பட்டு ஆயிஷா என்று பெயர் வைக்கப்படுகிறார். இந்த ஆயிஷாவை திருமணம் செய்தவன் யார் தெரியுமா? நமது சங்க காரியாலயத்திலே ஆர் எஸ் எஸ் அலுவலகத்திலே வெடிகுண்டு வைப்பதற்கு முக்கிய காரணமாயிருந்த இமாம் அலியினுடைய காதலிதான் அந்த சங்கீதா. இமாம் அலி என்ற பயங்கரவாதி திட்டமிட்ட ரீதியிலே சங்கீதா என்ற இந்து பெண்ணை காதலித்து ஆயிஷாவாக மதம் மாற்றினார். மதம் மாறிய ஆயிஷா இன்றைக்கு ஒரு மனித வெடிகுண்டாக அன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு ஒரு விஷயத்தை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு முஸ்லிம் இயக்கங்கள் ஒரு பயங்கரமான கருத்தை முன்வைத்து வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு ஹிந்து பெண்ணுடைய ஒவ்வொரு ஹிந்து பெண்ணுடைய கர்ப்பப்பையிலும் முஸ்லீமுடைய கரு வளர வேண்டும், ஒவ்வொரு இந்துவினுடைய உடலிலும் முஸ்லீமுடைய ரத்தம் ஓட வேண்டும் என்று அவர்கள் தீர்மானித்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதற்காக அவர்கள் எடுத்திருக்கின்ற செயல் திட்டம் தான் இன்றைக்கு ரத்த தானம் இயக்கம் என்ற பெயரிலே முஸ்லீம்கள் அதிக அளவிலே இந்துக்களுக்கு முஸ்லீமுடைய ரத்தம் கொடுக்கப்பட வேண்டும் என்று தீர்மானித்து ரத்த தானம் இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஒவ்வொரு முஸ்லீம் ஒவ்வொரு இந்து பெண் பெண்ணுடைய கர்ப்பப்பையிலும் ஹிந்துவினுடைய ஒவ்வொரு இந்து பெண்ணுடைய கர்ப்பப்பையிலும் ஒவ்வொரு முஸ்லீமினுடைய கரு வளர வேண்டும் என்பதற்காக அவர்கள் கையிலே எடுத்திருக்கக்கூடிய திட்டம் தான் லவ்ஜிகாத். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்திலே கல்லூரியிலே சேர்வதற்காக மெரிட்ல, அதாவது தங்கப்பதக்கம் வென்ற ஒரு பெண் பண்ணாரியம்மன் இன்ஜினியரிங் காலேஜில் போய் சேர்ந்திருக்கிறாங்க. தாராபுரத்தை சேர்ந்த பெண். அந்த பெண் திடீரென்று ஒரு நாள் காணாமல் போகிறார். பெற்றோர்கள் பரிதவிக்கிறார்கள், பெண்ணை தேடுகிறார்கள். கடைசியில் பெண் எங்கே என்று பார்த்தால் ஈரோட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம் குடியிருப்பு பகுதியில் இருக்கிறதாக தகவல் வருகின்றது. என்ன நடக்கின்றது? பெண்ணை போய் அழைக்கிறார்கள், வரவில்லை. யார் அந்த பெண்ணை கூட்டி சென்றார்கள்? அந்த பெண்ணுடைய நண்பு தோழியாக இருந்த ஒரு இஸ்லாமிய பெண்ணுடைய சகோதரன் அந்த பெண்ணை திட்டமிட்ட ரீதியிலே காதலித்து அந்த பெண்ணை கடத்தி கொண்டு போகின்றான். அந்த பெண் பின்னாடி திருமணம் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் செய்யப்பட்டு இஸ்லாமிய பெண்ணாக மதமாற்றப்படுகிறார். இது ஏதோ ஒரு தனி சம்பவம் அல்ல. ஏனென்று சொன்னால் அந்த பெண் மிக உயர்ந்த வகையிலே உயர்ந்த படிப்புக்கு தன்னுடைய திறமையினால் இடம்பெற்ற காலேஜில் சீட் வாங்கின அந்த பெண்ணு காதலிச்சவன் யார் தெரியுங்களா? மாட்டுக்கறி வெட்டக்கூடிய ஒரு இஸ்லாமிய இளைஞன், படிப்பறிவு இல்லாதவன். எவ்வாறு இவர்களுக்கிடையே காதல் வந்தது? இந்த பெண்ணுடைய இஸ்லாமிய தோழியினுடைய சகோதரன் தான் அந்த முஸ்லீம். இவர்களுடைய நட்பின் ரீதியாக அந்த சகோதரன் இந்த பெண்ணுக்கு அறிமுகமாகி அவன் இந்த பெண்ணை தன்னுடைய காதல் வலையிலே வீழ்த்துகிறார். படி இது போன்ற சம்பவம் கோயம்புத்தூரிலும் நடந்திருக்கின்றது. இதே போன்ற சம்பவம் இன்றைக்கு செஞ்சேரி மலைப்பகுதியிலும் நடந்திருக்கின்றது. இதெல்லாம் ஒரு தனித்தனி சம்பவங்கள் அல்ல. காதலை எதிர்ப்பதாக சம்பவம் அல்ல, காதலுக்கான சம்பவம் அல்ல. அது மிக ஒரு பயங்கரவாத தயல் சதி செயலுக்கான சம்பவமாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் கேரளத்தினுடைய கேரள மாநிலத்திலே ஒரு தம்பதியினர் கோர்ட்டை அணுகிறார்கள், நீதிமன்றத்தை நாடுகிறார்கள். எதற்காக? காணாமல் போன தங்களது பெண்ணை கண்டுபிடித்துக் கொடுங்கள் என்று. அந்த பெண் எங்கு காணாமல் போனால்? ஒரு இஸ்லாமிய இளைஞனை காதலித்து ஓடி போய்விடுகிறார். ஓடி போன பெண்ணை காணவில்லை என்று அவர்கள் நீதிமன்றத்தை நாடுகிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், எங்கள் பெண்ணை லவ் ஜிகாத் என்ற ஒரு இயக்கத்தின் மூலமாக கடத்தி சென்றிருக்கிறார்கள், மீட்டுக் கொடுங்கள் என்று. நீதிபதி சங்கரன் அவர்கள் என்பவர், சங்கரன் என்கின்ற நீதிபதி முன்பு அந்த வழக்கு விசாரணைக்கு வருகின்றது. ஆனால் அந்த வழக்கினுடைய ஆரம்ப கட்டத்திலே காவல்துறை அப்படி லவ்ஜிகாத் என்ற ஒரு இயக்கமே இல்லை என்று சாதிக்கிறார்கள். நீதிமன்றத்திலே நீதிபதிகள் கேட்கிறார்கள், இங்கு அமைப்பு என்று நிரூபிக்க ஒன்று நிர்வாகிக்க பதிவு செய்யப்பட்டிருக்கின்றதா? இல்லை. ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறாரா? இல்லை. அப்படி அப்படி என்றால் எவ்வாறு லவ்ஜிகாத் இருக்கிறது என்று அவர்கள் அந்த தம்பதியை பார்த்து கேட்கிறார் நீதிபதி அவர்கள். அப்பொழுது அந்த தம்பதியினுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு நீதிபதி அவர்கள் உத்தரவிடுகிறார்கள். கடந்த பத்து ஆண்டுகளிலே காணாமல் போன இளம்பெண்கள் கேரளாவிலே எத்தனை பேர் என்ற அறிக்கையை தாக்கல் செய்தது என்று அன்றைக்கு அந்த அறிக்கையை அன்றைக்கு காவல்துறையுடைய தலைமையகம் தாக்கல் செய்கின்றது. கேரளாவிலே பன்னிரெண்டாயிரம் பெண்கள், இளம்பெண்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். அதில் கிட்டத்தட்ட இந்து பெண்கள் பதினோராயிரம் பேர். அதில் இன்றைக்கு வரைக்கும் இரண்டாயிரம் பெண்கள் எங்கிருக்கிறார்கள் என்று கண்டுபிடிக்கப்பட முடியாமலே இருக்கின்றது. இவர்கள் எல்லாம் இவ்வாறு காதலித்து மதமாற்றப்பட்டு பின்னாலே பயங்கரவாத செயல்களுக்கும் பயங்கரவாதிகளுடைய உடல் பசியை தீர்ப்பதற்குமாக பயன்படுத்தப்படுகிறார்கள் என்ற அறிக்கை சொல்கிறது. அன்றைக்கு இது ஏதோ ஊர் புளிச்சதோ, ஊர் வாய் வாய் புளிச்சதோ, மாங்காய் புளிச்சதோ சொல்லல. இதை சொன்னது யாரே? லவ் ஜிகாத் என்ற ஒரு அமைப்பு செயல்படுது என்று முதலில் மறுத்த காவல்துறை, அந்த காவல்துறையுடைய தலைவர் புன்னூஸ் என்பவர் நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்கிறார். ஆம், லவ் ஜிகாத் என்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. அந்த அமைப்பிற்கு வெளிநாடுகளிலிருந்து பணம் வருகிறது. அந்த பணத்தை கொண்டு முஸ்லீம் இளைஞர்களுக்கு விலை உயர்ந்த ஆடைகளும் விலை உயர்ந்த பைக்கிலும் கொடுத்து ஹிந்து பெண்களை காதலிப்பதை போல் நடித்து ஏமாற்றி அவர்களை கர்ப்பமாக்கி திருமணம் செய்ய வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு ஆளாக்கி அவர்களை மதமாற்றம் செய்கிறார்கள் என்று கேரள நீதிமன்றத்திலே கேரள டிஜிபி புன்னூஸ் அவர்கள் ஒத்துக்கொண்டு அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இதை நாம் ஏதோ தனிச்சம்பவமாக பார்க்கக்கூடாது. ஒவ்வொரு ஹிந்து பெற்றோர்களும் தங்களுடைய பெண்களை ஜாக்கிரதையாக பார்த்துக் கொள்ளாவிட்டால் இன்றைக்கு இந்த லவ் ஜிகாத் நம்ம வீட்டு கதவையும் தட்டும். இதனுடைய விளைவு இந்த நாட்டிற்கு ஆயிஷாவை போன்ற பல மனித வெடிவு பெண் மனித வெடிகுண்டுகளை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக லவ் ஜிகாத் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் விழிப்போடு உணர்ந்து இந்த லவ் ஜிகாத்தை தடை செய்வதற்காக நாம் அனைவரும் விழிப்போடு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வெல்க பாரதம், வாழ்க பாரதம், அனை திருநாடு. ஜெய் ஹிந்த்.